ஆத்ம பலம். காடுகள் இயற்கையாக அமைந்துள்ளன. ஆனால் நகரங்களும் கிராமங்களும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை. காடுகள் இயற்கையான சூழ்நிலையிலேயே சுத்தமாக, தூய்மைக்கேடு இல்லாமல் பசுமையாகவும் இயற்கை வளத்துடனும் இருக்கும். ஆனால் மனிதர்கள் வாழ்வதற்கென உருவாக்கப்பட்ட நகரங்களும் கிராமங்களும் தூய்மைக்கேட்டுக்கு ஆளாகி அழிந்து கொண்டிருக்கும். எனவே நகரங்களையும் கிராமங்களையும் மனித சமுதாயம் வாழும் இடங்களையும் முயற்சி எடுத்து சுத்தமாகவும் தூய்மையாகவும் அழகாகவும் வைத்து கொள்ள வேண்டியது நம் எல்லோருடைய கடமை. அதுபோல மனித தேகத்தின் உள்ளொளி ஒரு இயற்கையான காட்டைப் போல தூய்மையும் சக்தியும் வாய்ந்தது. மனிதனின் உடலும் மனமும் தான் நகரங்களையும் கிராமங்களையும் போன்றவை. அவற்றை கட்டுப்பாடோடு தூய்மையாக வைத்து கொள்ள முயல வேண்டும். ஒரு கார் எவ்வளவு வேகமாகவும் அதே சமயம் எவ்வளவு சீராக செல்கிறது என்பதை ஒரு நல்ல சாலையில் செல்லும்போது பரிசோதித்து பார்க்க முடியாது. கொஞ்சம் மேடு பள்ளங்கள் உள்ள சாலையில் செல்லும்போதுதான் காரின் சஸ்பென்ஷன், ஷாக் அப்சார்பர் எல்லாம் சரியாக வேலை செய்கிறதா, கார் நல்ல கார்தானா என்று தெரிந்து கொள்ளலாம். அதுபோல் ஒரு மனிதனின் புத்தி பலமும் மனோபலமும் அவன் சௌகரியமாக வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நிர்ணயிக்கப்பட முடியாது. எதிர்ப்புகளை சமாளித்து கஷ்டங்களை சகித்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வாழும்போதுதான் ஒரு மனிதனின் ஆத்மபலம் வெளிப்படுகிறது.